வணக்கம். இன்னைக்கு தேங்காய் எண்ணெயோட மருத்துவ குணங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் தங்களுடைய உணவில் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கொள்வதே கிடையாது. ஏன்னா கொழுப்பு சத்து உடலில் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பொதுவாக நம்மளுடைய உடம்புல ரெண்டு வகையான கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. ஒன்று LDL அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கெட்ட கொழுப்பு, HDL அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நல்ல கொழுப்பு அமிலங்கள். இதயத்துக்கு நல்ல கொழுப்பு அமிலங்களும் தேவை, கெட்ட கொழுப்பு அமிலங்கள் இதயத்தில் சேரும்போது மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் உண்டாக்கும். இந்த தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பு அமிலங்கள் இதயத்தில் சேரக்கூடிய இந்த கெட்ட கொழுப்பு அமிலங்கள் படிய விடாமல் தடுக்குது. அதனால் தேங்காய் எண்ணெயை உணவில் சேர்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, இந்த தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய மீடியம் செயின் ட்ரைக்ளிசரைடு அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் டைரெக்டாக லிவரில் ஆக்ட் ஆகி கீட்டோன் பாடியை டைரெக்டாக செக்ரேட் பண்ணுது. இந்த கீட்டோன் பாடிஸ் என்ன பண்ணுதுன்னா வலிப்பு நோயை தீர்க்குது. இன்னும் அல்சைமர் டிசீஸ், மனநோய்களை கூட நீக்குது. தேங்காய் எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கும்போது சிறுநீரக கற்களும் வராமல் தடுக்கும். இன்னும் இந்த தேங்காய் எண்ணெயில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலங்களில் தேங்காய் எண்ணெயை ஸ்கின்னுக்கு பயன்படுத்துறது ஸ்கின் பாதுகாப்புக்கு நல்லது. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை டெய்லி காலையில் நீங்கள் குடிச்சிட்டு இருக்கும்போது உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இது கெட்ட கொழுப்பு அமிலங்களை கரைக்கும். தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி ஆயில் புல்லிங் பண்ணும்போது ஈறுகளில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், பல் சொத்தை, அப்புறமா தொண்டையில் இருக்கக்கூடிய புண்கள் ஆறும். ஏன்னா இதில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, விட்டமின் இ இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், இன்னும் கூட நிறைவுற்ற நிறைவுறாத கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணை குணப்படுத்துவதிலும் தேங்காய் எண்ணெய் முக்கிய பங்கு வகிக்குது. நன்றி.